வணக்கம். சமூகத்தின் மற்றும் ஒரு போர் நிலவரம் குறித்தான காணொலியுடன் இணைந்துள்ளீர்கள். நாங்கள் இன்று இந்த காணொலியில் பார்க்க இருப்பவை: தனி நாட்டை நோக்கி பாலஸ்தீனம், தவிடுபொடியாகும் இஸ்ரேலின் சதிகள், ஈரான் தொடர் அச்சுறுத்தல், உஷாராகும் இஸ்ரேல், புதிய பாலஸ்தீன பிரதமர் அமெரிக்க தூதர் சந்திப்பு, காசாவில் தலைவிரித்தாடும் பட்டினி, உணவின்றி தவிக்கும் அப்பாவி மக்கள், இவை குறித்தான விரிவான தகவல்கள் இந்த காணொலியில் அடங்கியுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர உறுப்பினராகும் முயற்சியில் மீண்டும் இறங்கியுள்ளது பலஸ்தீனம். 2012ஆம் ஆண்டு முதல் ஐநாவில் அதிகாரப்பூர்வ பார்வையாளர் உரிமையை பெற்றுள்ள பாலஸ்தீனம் நிரந்தர உறுப்புரிமையுடைய நாடாக மாறுவதற்கான தனது விண்ணப்பத்தை மீண்டும் புதுப்பித்துள்ளது. இது குறித்து பலஸ்தீனத்தின் ஐநாவிற்கான தூதர் மற்றும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரெஸிற்கு எழுதிய கடிதத்தில், பலஸ்தீனத்தினால் 2011ஆம் ஆண்டிற்கு முன் விடுவிக்கப்பட்ட விண்ணப்பத்தை ஐநா மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இக்கடிதமானது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன அத்தாரிட்டியின் தலைவர் முகமது அப்பாஸினால் 2011ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நிரந்தர உறுப்பினராகும் விண்ணப்பம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலினால் ஒருமித்த கருத்து எட்டப்படாதமையினாலும் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தாலும் ரத்து செய்யப்பட்டது. ஐநாவில் நிரந்தர உறுப்பினராவதற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள 15 உறுப்பினர்களில் 9 உறுப்பினர்களின் ஆதரவையும் மேலும் அனைத்து நாடுகளும் பங்கேற்றுள்ள ஐநா பொதுச்சபையில் 3/2 பங்கு உறுப்பினரின் ஆதரவையும் பெற வேண்டும். பாதுகாப்பு சபை மற்றும் பொதுச்சபை இரண்டும் அங்கீகரிக்காத வரை ஒரு நாடு ஐநா சபையில் இணைய முடியாது. இதனிடையே வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி கோரிக்கையை நிராகரிக்கும் அதிகாரமும் பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினருக்கு உண்டு. இம்முறையும் பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்தை தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா நிராகரிக்க கூடும் என பலர் கருதுகின்றனர். பாலஸ்தீனத்தின் முயற்சியை ஆதரித்து முஸ்லிம் நாடுகளின் கூட்டமைப்பு மற்றும் அணிசேரா நாடுகள் ஆகியவை ஐநா பொதுச் செயலாளருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளன. அக்கடிதத்தில் தனி பாலஸ்தீன நாடு உருவாவதற்கு 140 நாடுகளின் ஆதரவு உள்ளது எனவும் அந்நாடுகளின் பட்டியலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலஸ்தீன அத்தாரிட்டிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே 1990இல் நிறைவேற்றப்பட்ட ஒஸ்லோ ஒப்பந்தத்தினால் பாலஸ்தீன நாடு அமைப்பதில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டாலும் முன்னர் ஏற்பட்ட இஸ்ரேலிய குடியேற்றங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல்களால் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிலையில் தங்களின் நீண்டகால எதிர்பார்ப்பை நோக்கி காத்திருக்கின்றனர் பாலஸ்தீன மக்கள். மறுபுறம் சிரியாவில் உள்ள தெஹ்ரானின் துணை தூதரகம் மீது இந்த வாரம் நடந்த தாக்குதலில் பல மூத்த இஸ்ரேலிய ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து பலஸ்தீனத்தை விட்டு வெளியேறும் முடிவை இஸ்ரேலிய படைகள் கைவிடப் போவதாக தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அண்மையில் சில நாட்களுக்கு முன்னர் அல்சிஃபா மருத்துவமனை தாக்குதலுக்கு பின்னர் அல்சிஃபா மருத்துவமனை மற்றும் வடக்கு காசாவின் பல இடங்களில் நெதன்யாகுவின் அறிவுறுத்தலுக்கு இணங்க இஸ்ரேலிய படைகள் வெளியேறியிருந்தன. இந்நிலையில் ஈரானுடன் போர் விரிவடையும் என்ற அச்சத்தின் மத்தியில் இஸ்ரேலிய ராணுவம் இன்று அதிகாலை அனைத்து போர் பிரிவுகளுக்கான பின்வாங்கலுக்கான அழைப்பை ரத்து செய்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஒரு அறிக்கையில் கூறியதாவது: சூழ்நிலை மதிப்பீட்டின்படி அனைத்து IDF போர் பிரிவுகளுக்கும் விடுப்பு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. IDF இப்போது வரையும் போரில் உள்ளது என தெரிவித்துள்ளது. ஈரான் நம்முடன் பகைமையினை வளர்த்துக் கொள்வதாகவும் ஹமாசுடன் ஆட்டம் போடும் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானை விரைவில் குறிவைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஈரானின் அச்சுறுத்தலை இஸ்ரேல் மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது. அச்சுறுத்தல்கள் முதன்மையாக ஏவுகணைகள் அல்லது ட்ரோன்களில் இருந்து வருவதாக கருதப்படுவதால் அவர்கள் வான் பாதுகாப்பை இயக்குவதற்கு முன்பதிவு செய்யும் தொழில்நுட்ப வல்லுநர்களை அழைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு எந்த ட்ரோன் அல்லது ஏவுகணை தாக்குதல்களையும் சீர்குலைக்க ஆஸ்திரேலிய ராணுவத்தால் செய்யப்பட்ட ஆஸ்திரேலிய GPS jam செய்யப்பட்டதாக நாடு முழுவதும் இருந்து அறிக்கைகள் வந்துள்ளன. மேலும் உலகெங்கிலும் உள்ள ஆஸ்திரேலிய தூதரகங்களுக்கு அவர்களின் பாதுகாப்பை பலப்படுத்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஈரானின் அச்சுறுத்தலினால் நாடு மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இஸ்ரேலின் அரசாங்கம் இந்த நடவடிக்கை ஈரானிய அச்சுறுத்தலுடன் தொடர்புடையது என்று கூறவில்லை. இருப்பினும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை ரஃபா மீதான வரவிருக்கும் தாக்குதலுடன் இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. முன்னதாக இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து 3 நாட்களுக்கு இணையதள தாக்குதல்களை நடத்தவுள்ளதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி ஈரானின் ஜெருசலேம் தினம் நாளை கொண்டாடப்படவுள்ள நிலையில் இந்த நாளில் OP Jerusalem என்ற ஹேஷ்டாக்கின் கீழ் அச்சுறுத்தலை ஏற்படுத்த ஈரான் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உதவி பணியாளர் கொல்லப்பட்டதுக்கு இஸ்ரேல் இழப்பீடு வழங்க வேண்டும் என போலந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். காசாவில் டாமியன் சோபோல் கொல்லப்பட்டதுக்கு இஸ்ரேல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் என்ன நடந்தது என்பது பற்றி முழு தகவலையும் தர வேண்டும் என்றும் போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் கூறினார். மேலும் சூழ்நிலைகள் பற்றிய உடனடி விளக்கத்தையும் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்குவதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று பிரதமர் செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். இதேவேளை காசாவின் நிலைமை குறித்து ஸ்பெயின் பிரதமர் தனது ஆழ்ந்த வருத்தத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் அக்டோபரில் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த முதல் உலக தலைவர்களில் ஒருவராவார். இப்போது காசாவில் 33,000க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இந்த பயங்கரமான போரை நிறுத்துவதற்கும் பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் செழிப்புக்கான புதிய கட்டத்தை திறப்பதற்குமான தேவை அவசரம் என்று சான்செஸ் அல் ஜசீராவிடம் கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் பாலஸ்தீனிய விவகாரங்களுக்கான அலுவலகத்தின் தலைவர் ஜோர்ஜ் நோல் பாலஸ்தீன அதிகார சபையின் வரவிருக்கும் பிரதம மந்திரி முகமது முஸ்தபாவை சந்தித்துள்ளார் என சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. பொதுஜன முன்னணிக்கு புத்துயிர் அளிக்கும் நம்பகமான மற்றும் தொலைநோக்கு சீர்திருத்தங்களை செயற்படுத்த முஸ்தபாவின் திட்டத்தை இருவரும் விவாதித்தனர் என அமெரிக்க அலுவலகம் எக்ஸில் ஒரு இடுகையில் கூறியுள்ளது. காசாவில் ஹமாஸின் தலைமைக்கு சாத்தியமான மாற்றாக பொதுஜன முன்னணியை அமெரிக்க அதிகாரிகள் கூறினர். இது பல ஆய்வாளர்களால் ஏற்றுக்கொள்ளத்தகாத மற்றும் முன்கூட்டியே நிராகரிக்கப்பட்ட ஒரு திட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் காசா மக்களின் நிலைமை நாளுக்கு நாள் திண்டாட்டமாக மாறியுள்ளது. அதன்படி இஸ்ரேல் மனிதாபிமான நிவாரணங்களை தடுத்து காசாவில் சில உதவி பணியாளர்களை கொன்றதால் காசாவிற்குள் மேற்கொள்ளப்பட இருந்த மனிதாபிமான உதவிகள் பல தடைப்பட்டுள்ளன. இதனால் பாலஸ்தீனியர்கள் பட்டினியை தவிர்க்க தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். காசாவில் உள்ள மக்களில் கால் பகுதியினர் பஞ்சத்திலிருந்து ஒரு படி தொலைவில் உள்ளனர் என்று ஐநா கூறுகிறது. மற்ற மதிப்பீடுகள் பஞ்சம் ஏற்கனவே காசா மக்களை ஆட்கொண்டுள்ளதாக கூறுகிறது. காசாவில் முக்கியமான உணவுப் பொருட்களை போதுமான அளவில் கொண்டுவர இயலாமையால் பஞ்சம் தூண்டப்படுகிறது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சமீபத்தில் நடந்த வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சன் என்ற உணவு தொண்டு நிறுவனத்தில் 7 உதவி பணியாளர்களை இஸ்ரேல் கொன்றதை அடுத்து நிலைமை மோசமடையும் என்று அச்சம் அதிகரித்து வருகிறது. இதேவேளை இஸ்ரேலிய படைகள் புதன்கிழமை இரவு முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் சோதனையில் 3 பெண்கள் உட்பட 40 பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாக பாலஸ்தீனிய கைதிகள் சங்கத்தை மேற்கோள் காட்டி வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெரும்பாலான கைதுகள் ஜெருசலேம் கவர்னரேட்டில் நடந்தன. மற்றவை Ramallah, Hebron, Bethlehem, Jenin, Qalqilya, Tubas மற்றும் நப்லஸ் ஆகிய இடங்களில் கைது சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 7 முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 8030க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் ஆஸ்திரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட கனேடியருக்கு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். காசாவில் திங்களன்று ஆஸ்திரேலிய விமான தாக்குதல் நடத்தப்பட்டதில் வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சனின் 7 உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவர் அமெரிக்கா, கனடா நாட்டவர், ஒரு பாலஸ்தீனியர், 3 பிரித்தானியர்கள், ஒரு ஆஸ்திரேலியர் மற்றும் ஒரு போலந்து நாட்டவர் என தெரிய வந்துள்ளது. இஸ்ரேல் தற்காப்பு படைகளால் காசாவில் அமெரிக்க கனேடியர் ஒருவர் கொல்லப்பட்டது இதுவே முதல் முறை என்று கருதப்படுகிறது. கொல்லப்பட்ட நபர் அமெரிக்க மற்றும் கனேடிய குடியுரிமை பெற்ற ஜேக்கப் பிளிக்கிங்கர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏறக்குறைய ஒரு தசாப்தத்தை கனேடிய ஆயுத படைகளில் கழித்த 33 வயதான பிளிக்கிங்கர் 2019ஆம் ஆண்டில் ராணுவத்தை விட்டு வெளியேறியவர் ஆவார். 3 வாரங்களுக்கு முன்பு காசா பகுதிக்கு உணவு விநியோகிக்க வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சனுடன் இணைந்த பிளிக்கிங்கர் இந்த வார இறுதியில் வெளியேற திட்டமிட்டிருந்ததாக அவரது தந்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிளிக்கிங்கரின் இறப்புக்கு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உதவி வாகனம் மீது ஆஸ்திரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் ஒருவரான கனேடிய குடிமகன் ஜேக்கப் பிளிக்கிங்கரின் குடும்பத்துடன் எனது எண்ணங்கள் உள்ளன. தேவைப்படும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் போது கொல்லப்பட்ட அவரது மரணம் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. காசாவில் மனிதாபிமான உதவி மிகவும் அவசரமாக தேவைப்படும் நேரத்தில் உதவி பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை இஸ்ரேலுக்கு உள்ளது. இந்த உலகம் மற்றும் அவரது அன்புக்குரியவர்கள் இது எப்படி நடந்தது என்பதற்கான விளக்கத்திற்கு தகுதியானது என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.